நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் வரை நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். நீங்கள் பாதுகாப்பாக இருக்கும் வரை காலதாமதமானாலும் வெளியில் இருக்கலாம். உனக்கு தேவைப்படும் வரை நான் உன் நண்பனாக இருப்பேன். ஸோ இந்த சென்டென்சஸ் எல்லாம் நம்ம englishல எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். இந்த சென்டென்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது நடக்கிற வரைக்கும் இது நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது ஒரு ஆக்ஷன் நடக்கிற வரைக்கும் இன்னொரு ஆக்ஷன் நடக்குங்கிற கண்டிஷன் இருக்கு. அதுக்கு நம்ம englishல as long as அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை எப்படி சொல்லலாங்கிறத பார்க்கலாம். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் வரை நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். அப்போ நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் அப்படின்னா I will be happy. எப்போ வரைக்கும்? நீங்க மகிழ்ச்சியா இருக்கிற வரைக்கும். As long as I'll be happy as long as you are happy. Next, நீங்கள் பாதுகாப்பாக இருக்கும் வரை காலதாமதமானாலும் வெளியில் இருக்கலாம். அப்போ வெளியில் இருக்கலாம் காலதாமதமானாலும் அப்படின்னா you can stay out late. நீங்க பாதுகாப்பா இருக்கிற வரைக்கும். As long as you are safe. அடுத்து, உனக்கு தேவைப்படும் வரை நான் உன் நண்பனாக இருப்பேன். அப்போ நான் உன் நண்பனாக இருப்பேன் அப்படின்னா I will be your friend. எப்போ வரைக்கும்? உனக்கு தேவைப்படுற வரைக்கும். So I will be your friend as long as you need me. So இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா english cafe பேஜை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.